கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 5வது அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருப்பார். நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ இந்த வசனத்தின்படி நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய செயல்பாடுகள் தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். நாம் தேடுகிறதிலே மிக முக்கியமான ஒன்று நன்மையான ஒன்றாக இருக்கணும். தீமைக்குரிய காரியங்களை தேடுகின்றவர்களாக அல்ல, தீமையை நாடி ஓடுகின்றவர்களாக அல்ல. வேதத்திலே ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர்கள் மாயையை பின்பற்றி சோரம் போனார்கள் என்று சொல்லி, மாயையான காரியங்களை பின்பற்றுகிறவர்களாக அல்ல, நன்மையான காரியங்களை பின்பற்றுகிறவர்களாக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருப்பார். தேவன் விரும்பக்கூடிய செயல்பாடுள்ள ஒரு வாழ்க்கை நமக்குள்ளே வந்துவிட்டால் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம்! நம்மோடு கூட ஆண்டவர் இருப்பதற்காக கற்றுக் கொடுக்கின்ற ஒரு காரியம் இது. நம்மில் ஆண்டவர் நம்மோடு இசைந்து இருக்கக்கூடிய ஒரு காரியம், நம்மில் வாழக்கூடிய ஒரு காரியம். நம்ம நன்மை மட்டும் செய்தால் போதும், நன்மையான காரியங்களை தேடினால் போதும், தேவன் விரும்பக்கூடிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் போதும், தேவன் விரும்பக்கூடிய காரியங்களையே நம்ம சிந்திக்கின்ற மக்களாக இருந்தால் போதும், அவர் நம்மோடு கூட இருப்பார். இயேசு கூட வருவார். எப்போ? நாம் நன்மையை பின்பற்றும்படி, நம்ம நன்மையை தேடும்படி, நம்ம தீமைக்கு அல்ல, தீமையான காரியங்கள் அல்ல. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்க விரும்புகிறீர், உங்களோடு இருப்பார் என்று ஆணித்தரமாக சொல்லுகிறீர். அதே நேரத்தில் நாங்கள் நன்மையை தேடும் பொழுது, நாங்கள் நன்மையை தேடும் பொழுது நாங்கள் சொல்லுகிறபடி நீர் எங்களோடு கூட இருக்கிற தயவு நினைத்து உமக்கு நன்றி. இதை அறிந்து புரிந்து செயல்பட ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.